ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது சிறகடிக்க ஆசை 9 to 9:30 போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த சீரியலில் அந்த குழந்தைய வந்துட்டு அவள் கூட்டிகிட்டு போயிடுறா. தனியாக கூட்டிகிட்டு போய் அவள் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுருக்கா ரோஹிணி. எல்லாருமே இங்கே தேடுறாங்க. ஸ்கூலுக்கு போய் பார்த்தாங்கன்னா அவங்க டிசியை வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மீனாக்கும் முத்துவுக்கும் என்னவோ ஒரு சம்சயம், ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கு, ஒரு சந்தேகம். இல்லை என்னமோ இதில் நடக்குது, தெரிஞ்சவங்க தான் இவங்க, கண்டிப்பாக இவங்க அம்மா வெளியூரில் இருக்க மாட்டாங்க, இங்கேயே தான் இருக்காங்க, நம்மளுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கு, எப்படியாவது இதை கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரிலாம் இவங்க பேசிக்கும் போது ரோஹிணி அவளை அறியாமல் ரொம்ப பயந்துட்டே இருக்கா. நம்ம மாட்டிடுவோமோ, நாங்கள் மாட்டிடுவோமோன்ற பயம் இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவங்க கடையிலேயே, ரோஹிணி கடையிலேயே காசு வச்சிருக்காங்க அந்த லாக்கர்ல. அந்த லாக்கர்ல இருக்கிற காசை காணோம் அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து ரொம்ப டென்ஷனா இருக்காரு. ஆக்சுவலி அந்த லாக்கர்ல இருக்கிற காசை ரோஹிணி தான் எடுக்கிறா. ரோஹிணி பண்ற தப்புக்கு ஒரு அளவே இல்லை. ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு தப்பு பண்ணமா அப்படின்னு நினைக்கிறதுக்கே நமக்கு சங்கடமா இருக்கு. பட் அவளோட சுச்சுவேஷனுங்கிறது வேற. கொஞ்சம் கூட திருந்தி வரத்துக்கு அவ யோசிக்காம ஏன் இவ்வளோ தப்பு பண்ணிட்டே இருக்கா, அப்படி ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு ஒரு 1000 தப்பு பண்ற மாதிரி இருக்கு. அவ வாழ்க்கையே முழுக்க முழுக்க இந்த மாதிரி பிரச்சனைகளையே முடியறது. ஒரு பக்கம் அவளை பார்க்கறதுக்கு பாவமா இருக்கு, ஒரு பக்கம் அவளுடைய லைஃப் என்ன இவ்வளோ மோசமா ட்ராஜடியா போயின்னு இருக்கே அப்படின்னு தோணுது. பட் இந்த அளவுக்குமே தைரியமா இருந்துட்டுமே குழந்தைய கூட கண்டுக்காம செல்ஃபிஷா இருக்காளேன்னு நினைக்கும் போது கண்டிப்பா கொஞ்சம் கோபம் வருது, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இவங்க வீட்டில் எல்லாருமே அந்த கிருஷ் மேல ரொம்ப அன்பாக தான் இருக்காங்க. மீனா நம்ம சொன்ன மாதிரியே மீனா வந்துட்டு, மீனாவும் ரோஹிணியோட ஃப்ரெண்டும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. இந்த மீனாக்கு வந்துட்டு ரோஹிணி ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அதாவது லவ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க தான் ஃபுல்லாக கொஞ்சம் சப்போர்ட்லாம் பண்ணி ஏதோ இதெல்லாம் பண்ணுறதுனால அவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலி மீனாவும் ரோஹிணியோட ஃப்ரெண்டு ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. அப்போ வந்துட்டு அடிக்கடி மீனா வந்துட்டு ரோஹிணியை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு வருவாவோ, அப்படி அவங்க வீட்டுக்கு வரும்போது அந்த கிறிஷ் அங்கே இருக்கிறதையோ இல்லை வெளியில் அவ ஃப்ரெண்டு கூட்டு வரும்போது குழந்தையவோ கண்டிப்பான முறையில் அவங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு ஷியோராக இருக்கு. இது எல்லாத்தையும் விட இந்த ரோஹிணியோட அம்மா பாவம், அவளை பெத்த பாவத்துக்காக கோவில் கோவிலாக போய் அந்த அன்னதான சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு தான் பேரன் நன்னா இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அவள் வந்துட்டு அநாத ஆசிரமத்திலேயே லோ லோன்னு அவள் கோவில் கோவிலாக அலைஞ்சுட்டே இருக்காங்க. எங்கேயாவது சாப்பாடு கிடைச்சா அதை சாப்பிட்றாங்க. இந்த கோவில், நாளைக்கு அந்த கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ஒரு இவங்களை பார்த்துடுறாங்க. ஆக்சுவலி அவங்க இவங்களை பார்க்கல, பட் இவங்க சாப்பிட்டுட்டு வெளியில வரும்போது மீனாவை பார்த்துடுறாங்க. ஐயோ இனிமேல இந்த கோவிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு ஆக்சுவலி வெளியில போயிடுறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு பின்னாடி என்ன ஆறுது அப்படிங்கிறது இனிமே தான் நமக்கு தெரியும். ஆனாக்கா இவங்க வந்துட்டு மேபி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிடும். அதாவது அவங்களும் எவ்வளவோ தடவை சொல்கிறாங்க, இந்த உண்மையை அவங்ககிட்ட சொல்லிடு, கிருஷி என் குழந்தை தான் நீ சொல்லிடு, எத்தனை நாளைக்கு மறைச்சிருப்ப அப்படின்னு சொல்லி எவ்வளவோ அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி கேட்கவே மாட்டேங்கிறா. ஆனால் அவங்க வந்துட்டு ரொம்ப பாவம், உடம்பு முடியாமல் போய் எனக்கு வயசாகிடுத்து, உன் பேரனை எத்தனை நாளைக்கு நான் அவனை பார்த்துக்க முடியும்டி, எனக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு சப்போர்ட் வேண்டாமா அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் எதையுமே இந்த ரோஹிணி கேட்கவே மாட்டேங்கிறா. அதனால அவங்க வந்துட்டு நம்ம தனியாக போயிட்டா எப்படியும் நம்ம குழந்தையோட தான் இவ இருப்பா, அம்மா வந்துட்டு கூட்டின்னு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த வீட்டை விட்டு இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு தனித்தனியாக ஒரு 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 கோவிலாக போய் அங்கே அன்னதான சாப்பாடை வாங்கிக்கிண்டு சாப்பிட்டுக்கிண்டு அவள் ஒரு பிச்சைக்காரி மாதிரி அவள் அம்மா அலையறா. ஏன்னா இந்த பொண்ணை பெத்த பாவத்துக்கு இவ இவ்வளோ பொய்யெல்லாம் சொல்லிண்டு இப்படி இருக்காளே அப்படிங்கிறதுக்காக அவள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. இது உண்மையாகவே கொஞ்சம் டச்சிங்காக தான் இருக்குது அவங்க அம்மா பண்ணுற கஷ்டமெல்லாம் பார்க்கும் பொழுது. பட் இந்த முத்து கேரக்டரை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த பையனை தேடி அவங்க எப்படியாவது அந்த பையனை நம்ம கண்டுபிடிச்சிடணும், அது இதோட உண்மையும் நம்ம என்னங்கிறத பார்க்கணும். ஏன்னா அந்த ஆள் வந்துட்டு இங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்மாக தெரிஞ்சு போயிடுது. ஸோ அதை அநேகமாக கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.